ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. Guys, ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவபுராணத்தில் நமக்கு எவ்வளோ புராணங்கள் இருந்தாலும் சிவபுராணத்தில் திருவாசகத்தை வந்து பொதுவாக தேனோடு ஒப்பிட்டு பேசுவாங்க. அதாவது திருவாசகம் ஏன் தேனோட ஒப்பிட்டு பேசுனாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாடல் எண் 6 அப்படின்ற ஆறாவது பாடலான பாடலை வந்து நம்ம எடுத்து படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான விளக்கம், அதாவது மனித உயிர் பிறப்புக்கான விளக்கத்தை இதை விட அழகாக எந்த ஒரு மகானாலையும் சொல்ல முடியுமா அப்படின்றது கண்டிப்பாக ஆச்சரியக்குரியதாங்க. அப்பேற்பட்ட விஷயத்த மாணிக்கவாசக பெருமான் அழகாக சொல்லியிருப்பார். அதாவது நம்மளுடைய பிறப்புகளை அவர் எப்படி பிரித்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசாகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே, மேயேயுன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேனே அப்படின்ட்டு எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாடலை வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய உயிர் பிறப்புகள் வந்து எப்படியெல்லாம் பிறந்து வந்து கடைசியாக உன் பாதத்தை அடையிறதுக்கு எனக்கு இவ்வளோ ஜென்மங்கள் இவ்வளோ பிறப்புகள் ஆச்சே அப்படின்றத அழகாக சொல்லியிருப்பாருங்க. ஸோ திருவாசகத்தை ஏன் தேனோடு ஒப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அப்கமிங் வீடியோஸ் வர வர வீடியோஸ் ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு அலர்ட் வரணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.